அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கடன் நீங்குவதற்கான சுன்னத்தான துஆக்கள். ஒரு மனிதர் அலி அலி ரலியல்லாஹு அவனிடத்துல வந்து அவருடைய கடன் விஷயத்தை முறையிட்டார். சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹி சொல்லி தந்த துவாவை உங்களுக்கு சொல்லித் தரவா? அந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டீங்கன்னா மலையளவு கடன் இருந்தாலும் நீங்கிடும். Allah மக்ஃபினி ஹலாலிக அன் ஹராமி வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. Allah மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமி வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. மருமனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி bayan இல் சொல்லுவாங்க, யமன் நாட்டில் உள்ள சீர் சாதியர் சீர்னு சொல்லக்கூடிய மலை அளவு இருந்தால் கடன் நீங்கிடும். இதை ஒவ்வொரு ஃபர்லு தொழுக பிறகு ஒவ்வொரு முறை ஓதிக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைக்கு, வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் வியாழக்கிழமை அந்திப்பட்டு மாரிபுக்கு ஆரம்பிக்குது, வெள்ளிக்கிழமை அந்திப்பட்டு மாரிபோட முடியுது. இந்த இடையில நாங்கள் எழுபது முறை ஆயத்துல் குர்சி, எழுபது முறை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து இஸ்திஃபார், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எழுபது முறை இந்த கடன் நீங்கிறது. Allah மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த Dua அடுத்த கிழமை வரைக்கும் இதை நாங்கள் வந்து எழுபது முறை ஆயத்து குர்சி, எழுபது முறை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து இஸ்திஃபார், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இது ஓதிட்டு எழுபது முறை இந்த கடன் நீங்கிறது. Allah மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமி வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. இதை ஓதிக்கொள்ளணும்னு சொன்னால் இன்ஷா Allah மலையளவு கடன் இருந்தாலும் உங்களோட கடன்கள் நீங்கிடும். ஒரு ஜும்மாவுக்கு ஓதினா அடுத்த ஜும்மா வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது வாழ்க்கையில். இதை பேணுதலாக ஓதிக்கொள்ளணும். அடுத்தது வலீஃபால் ஒரு Dua இருக்குது. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளியில் உட்காந்துக்கிறாங்க. ரசூல்லா கேட்டாங்க, என்ன என்ன அபு உமாமா கவலையோடு இருக்கிறீங்க? யா ரசூல்லா, கடன்கள் அதிகமாயிட்டுது, கவலை அதிகமாயிட்டுது. சொன்னாங்க, உங்களுக்கு சில வார்த்தையில் சொல்லித் தரவா? நீங்கள் அதை சொல்லிக்கொண்டீங்கன்னா உங்களோட கடன் நீங்கிடும், கவலையும் போய்த்திடும். பலா யா ரசூல்லா, அவசியம் சொல்லித்தாங்க நாயமே சொல்லிக் கொடுத்தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இதுவாக பெருந்தலாக ஓதி வந்தாங்க, கடன் நீங்கிட்டது, கவலையும் பேசுது. இது எங்களோட வதீஃபத்துன் நபவியா. இதில் அந்த Dua இருக்குது, அந்த ரிவாயத்தோட துவாவும் இருக்குது.
இதை வலீஃபத்து நபிவேன் தான் போட்டிருந்தாங்க ஆரம்ப பேர். அப்புறம் அகமதுலாட் முறான்னு வந்தாங்க. அவங்க இந்த பேரை கொஞ்சம் மாற்றினாங்க. சொன்னாங்க வலீஃபத்து நபியான்னு சொல்கிறத விட அவுராது நபியான்னு சொல்கிறது நல்ல அப்படின்னு இப்போ புதிய புதுசாக தடிக்கிறதுல மாற்றி பேர் அவுராது நபவியா. இதை பேருதலாக ஓதி வாங்கோ. இதில் அந்த சகல துவாக்கள் மிக்குது, அது சிறப்பையும் போட்டிருக்குது, இருக்குது. அதோட லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா ஒரு நாளைக்கு ஐநூறு முறை ஓதுவாங்க. ஆயிரம் முறை லா ஹவுல ஓதினாலும் கடன் நீங்கன்னு வந்திருக்குது. லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா மிகப்பெரிய சிறப்பு மிக்க இருக்கிறது. தொண்ணூத்தொம்பது வியாதிக்கு மருந்து, மனக்கவலை நீங்கிடும், சைத்தான் ஜின்னுக்கு நெருப்பு கிட்ட வரையில. ஒரு சாபின பிள்ளைக்கு ஜின் வந்துட்டு சொன்னாங்க, பைத்துட்டு நாங்கள் ஏழாண்டுச்சு, பைத்துட்டு நாங்கள் ஏழாண்டுச்சு, பைத்துட்டு நாங்கள் ஏழான்னு சொல்லிட்டு லா ஹவுல வலா கூத்த இல்லா பில்லான்னு சொன்னாங்க. நார் நார் நெருப்பு நெருப்புன்னு கிட்ட நிற்க இயலாது, சைத்தான் ஜின்னுகளுக்கு நெருப்பு. மனக்கவலை நீங்கிடும், தொண்ணூத்தொம்பது வியாதிக்கு மருந்து, மனக்கவலை நீங்கிடும், சைத்தான் ஜின்னுகளுக்கு நெருப்பு, அரசுடைய ஹசானா சொர்க்கத்துடைய வாசல். லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. ஒரு நாளே குறைஞ்சது ஐநூறு முறை நாங்கள் எல்லோரும் ஓதி வரணும். பெரிய சிறப்பு மிக்க திக்ர். இதை பேணுதலாக ஐநூறு எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா ஐநூறு முறை சொல்லுவாங்க. அப்போ இந்த வளமையாகவே ஐநூறு ஓதணும்னு சொன்னால் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு க இதுலேயும் கடன் பிரச்சனைங்கிறதுக்குள்ள அமைப்பு இருக்குது. பேணுதலாக செஞ்சோம். ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அவங்க சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. அஸ்ஸஹல் ஹே அக்மல் ஹே, ரொம்ப லேசானது, ரொம்ப பூர்த்தியானது, ரொம்ப அழகானது. யார் நபிசாஸ் அவங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுறாங்களோ, துவாக்கள் ஓதி வர்றாங்களோ, Allah சுப்ஹானஹு வ தஆலா பத்து பாக்கியங்கள் கொடுப்பான். Allah ரப்புடைய விசேஷ அன்பு கிடைக்கும். ஷைத்தானுடைய தீங்குட்டும் பாதுகாக்கப்படுவாங்க. கண்மணியான நபி ரசூல் அவர்களை கனவுல காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது. பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது. உள்ளத்தில் அற்புதமான தைரியம் உண்டாயிடும். Allah வுடைய கட்டளை பேர் நடக்கிறேன், கண்மணியான நபியுடைய வழி நடக்கிறேன், எனக்கு என்ன பயம்? என் ரப் என்னோட ஹுதாதாரம் சகம்தாரம், என் ரப் என்னோட இருக்கிறார், எனக்கு என்ன கவலை? தைரியசாலி ஆயிப்பாங்க. நல்லோர்கள் நேசிப்பார்கள், தீயவர்கள் கண்டா பயப்படுவார்கள். ரிஸ்கில் பரக்கத்துண்டாயிடும்.
ரிஸ்கில் பரக்கத்து உண்டாகிடும், மார்க்கத்தில் உறுதியானவங்களாக இருப்பாங்க. ஆகப்பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் எனது சுன்னத்தா நடைமுறை நேசிக்கிறார்களோ அவர்கள் என்ன நேசிக்கின்றார்கள், யார் என்ன நேசிப்பாங்களோ அவ யார் சுன்னத்தா நடைமுறை நேசிக்கின்றார்களோ அவர்கள் என்ன நேசிக்கின்றார்கள், யார் என்ன நேசிப்பாங்களோ சொர்க்கத்தில் கான மாஇய ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் என்னோட கூட இருப்பாங்க. லேசான பாக்கியம். ஆகத்தின் ஆகப்பெரிய பாக்கியம்தான் கண்மணி நபியோடு கூட இருக்கக்கூடிய பாக்கியம். எல்லாரும் உறுதியாக நேசிச்சிருவோம். இன்ஷா ரசூலோட மேலான சுன்னத்துகளை பேணி பின்பற்றுவோம். அதில் ஆக முக்கியமானது தாவூத்துடைய சுன்னத்து. தாவூத்துடைய சுன்னத்து ஆக முக்கியமானது. ஏ Allah தாலா மிக செழிப்பான வாழ்க்கை வாழ வைப்பார். நபிமார்கள் நாளை கியாமத்தினால நபிமார்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்களும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. Allah தாலா நம் அனைவருக்கும் அருமை நபி ரசூல் நாயகம் சாவுடைய மேலான சுன்னத்துகளை பேணி பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அருள் அருள் புரிவானாக. வா ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.